வணக்கம். என் பெயர் மு. கதிரொளி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நம்பிக்கை என்ற கதை. ஒரு இடத்தில் நான்கு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தன. அப்போது காற்று வீசியன. காற்றையும் அமது என்ற மெழுகுவர்த்தி, ஐயையோ நான் அணைந்து விடனா அப்படின்னு பலவீனமாக சொல்லிச்சான். அடுத்து என்று இரண்டாவது மெழுகுவர்த்தி அன்பென்ற மெழுகுவர்த்தி காற்றை கண்டதும் அணைந்து விட்டதாம். அடுத்து அறிவென்ற மூன்றாவது மெழுகுவர்த்தி காற்றை எதிர்க்க முடியாமல் அதுவும் அணைந்து விட்டதாம். அடுத்து நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்றை சிறிது நேரம் எதிர்த்து கொண்டு ஜெயிச்சு விட்டதாம். அப்போது அங்கு ஒரு சிறுவன் வந்தான். ஐயையோ, மூன்று மெழுகுவர்த்தியும் அணைந்து விட்டதே அப்படின்னு பலவீனமாக சொன்னான். அப்ப அந்த நான்காவது மெழுகுவர்த்தி, கவலைப்படாத சிறுவனே, கவலைப்படாதே, நான் இருக்கேன், என்னை பயன்படுத்தி இந்த மூன்று மெழுகுவர்த்தி பத்தடி அப்படின்னு சொன்னான். உன் பெயர் என்னன்னு கேட்டான். என் பெயர் நம்பிக்கை. நம்பிக்கை வாழ்க்கையில் மிகவும் இருக்கக்கூடாது. இந்த கதையில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி.